சிலரிடம் மட்டும் காரணம் இல்லாமல் பேசிக்கொண்டே இருக்கணும் போல இருக்கும். மொபைலில் அடிக்கடி எடுத்து பார்ப்போம், ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு. காரணம், நம்ம மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்பும் அவர்களாகவே இருப்பதால். அவர்களுக்கு தான் அது புரிவதே இல்லை. இவங்க தான் நல்ல உறவு என்று நம்பும் நேரத்தில் நாங்கள் தான் நல்ல நடிகர்கள் என்று நிரூபித்து விடுகின்றனர் சிலர். உங்கள் வாழ்க்கையிலையும் இது மாதிரி ஆளுங்க இருப்பாங்களே, இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவுதான் உறவுக்காக அனைத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை தான் உறவுகள் எமக்கும் கொடுத்து விடுகிறார்கள். ஒருவர் இப்படிதான் என மனதால் தீர்மானித்து விட்டால் அவர் நல்லதே செய்தாலும் மனம் குறைகளை மட்டும்தான் தேடும். அவர் நல்லவராகவே இருந்தாலும் குறைகளை மட்டும்தான் சொல்ல தோன்றும். மனித இயல்பு, பார்த்து நடந்துக்கோங்க. நம்ம கோபங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழமும் புரியாது. அவர்களிடம் கோபத்தை காட்டுவது வீண், பாசத்தை எதிர்பார்ப்பதும் வீண். அதனால யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா, அவ்வளோதான். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமலே போவதற்கு பெயர்தான் சுயநலம். இந்த உலகத்துல சுயநலம் ரொம்ப ரொம்ப அதிகங்க. ரத்த சொந்தமே நம்மை புரிந்து கொள்ளாத போது பாதியிலே வந்த சொந்தம் மட்டுமா நம்ம புரிந்து கொள்ள போகிறது? மனமே ஏங்காதே, கவலைப்படாதே. பணம் ஒரு பசை, அது உன்னிடத்தில் இருந்தால் தான் உறவுகள் ஒட்டும், இல்லையெனில் உதிர்ந்துவிடும். பொறுத்து கொள்கிறார், சகித்து கொள்கிறார் என்பதற்காக அடுத்தடுத்து உதாசீனங்களால் ஒருவரை காயப்படுத்தாதீர்கள். கணக்கிட்டு வைக்கப்பட்டிருக்கும் உங்கள் உதாசீனங்கள் உங்களையே ஒரு நாள் தூக்கி எறிய வைக்கும். பார்த்து நடந்துக்கோங்க. வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நாம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நாம் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒண்ணுமே செய்யாததை போல் நடித்து கொண்டு இருக்கும் பொய்யான போலியான உறவின் நெருக்கமே. விட்டு போன உறவு அது கெட்டு போன உணவுக்கு சமம். தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.